தாயத்தங்கூட நான் பதுங்கிருந்த இளம பொன்னம்மா அம்மா கண்ணு. அந்த புங்க மரம் இளம பொன்னம்மா குளிரடிக்க குளிரடிக்க என் பிறந்தவன இளம பொன்னம்மா வச்சிருந்தேன். அந்த தென்னை மரம் இளம பொன்னம்மா குளிரடிக்க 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 என் அண்ணனையும் இளம பொன்னம்மா வச்சிருந்தேன். அந்த மாங்க மரம் இளம பொன்னம்மா குளிரடிக்க குளிரடிக்க என் மாமனார இளம பொன்னம்மா வச்சிருந்தேன். நான் கத்திரிக்கா குணக்காரி அம்மம்மா கலையில வேலைக்காரி.
கத்திரிக்கா கூடக்காரி, அம்மம்மா கலையில வேலைக்காரி. நான் வெள்ளரிக்கா கூடக்காரி, நான் வெள்ளரிக்கா கூடக்காரி, அம்மம்மா அம்மம்மா வெடிய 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 வேலைக்காரி. ஏய்யா ஏய்யா ஏய் ஏய், என்னடா முன்ன பண்ற? டேய் டேய், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடு. பொறுமையா போச்சோம். பாவம், உங்களுக்கு மூத்திரம் வராதா?
ஏ அம்பு
என்னடா ஐநாயிரம் பொண்ணுங்க அங்கிருந்து ஓடியாந்தான் ஐநாயிரம் பொண்ணுங்க உருமாலை கட்டின மாதிரி கட்டி விட்டு போயிட்டான். ஏன்னா அப்பா போய், ஏ அப்பா போய், ஏ என்ன என்ன பெத்தா போய்.
ஆ ஆ வாங்கடா போயிடுறோம். ஆ ஏ என்னப்பா நோம்பிக்கு வான்னு சொன்னேன். என் பிள்ளை குரலாட்டுமே கேட்குது.
கொடலா
ஆ குரல் குரல்.
பிள்ளை குடலு கேக்குதா?
ஆமா.
வாங்கிட்டு போய் கூட.
ஆ மகளே மகளே மகளே,
அப்பா அப்பா அப்பாடா, என்ன பெத்தாவளே, அஞ்சாறு பானத்துக்கு வித்தாவளே.
அருமம்மா தாலியாகி கொண்டு ஒன்று வெட்டணும்.
உனக்கெல்லாம் மாவனா பிறந்த மவளா பிறந்த நேரம் அப்புறம் அப்படிதான் நடக்கும்.
ஆமாம் நீ ஆமாம் என்ன இதெல்லாம்? ஆமாம் ஆமாம்.
அப்பா அப்பா அப்பா, நான் சோளச்சோறு அப்பா நான் திங்க மாட்டேன், இந்த சோம்பேறி பையன்கிட்ட வாழ மாட்டேன்.
ஆ கண்ணு சொல்லுமா. ஆ ஆ சரி சொல்லுமா.
அப்போ அப்பா நான் கம்மஞ்சோறு அப்பா நான் ஆக்க மாட்டேன், இந்த காமாட்டி பையன்கிட்ட வாழ மாட்டேன்.
ஆ ஆ சரி சொல்லுமா.
அப்பா நான் மிளகு ரசமும் குடிக்க மாட்டேன்.
ஆ
அப்பா நான் முக்கி புள்ள பெக்க மாட்டேன்.
சரி, அது வகுத்துலேயும் சாப்பிட்டு விடு. ஆ
உனக்கு சந்தோஷமா? அது செத்தா நான் உசுரோட இருப்பா?
போனா போகட்டுமா.
அப்பா அளவான அளவாட்டம் மாணிக்க மாட்டேன்.
ஆ
ரெண்டு பிள்ளைகளை பெத்து அக்காவை மட்டும் இந்த பெரிய சீராபடியில கொடுத்து அப்பப்பப்பா அப்பப்பா அப்பப்பா பாத்துக்கிறியாடாப்பா.
ஆமா. ஆ ஆமா சொல்லுமா. கண்ணு ஒண்ணு
போய் என்ன மட்டும் ஏப்பா கொண்டு போய் தொலையில கொடுத்தா?
இல்லம்மா, உனக்கு அத்தை பையன், எனக்கு அக்கா பையன். குளத்தூருக்கு மேல பண்ணவாடியில கொடுத்தா தண்ணி விழுந்தாவுன்னு.
தண்ணி உள்ளத்தாவ.
தண்ணியில அப்படியே தள்ளி விட்டு போகுது.
இல்லப்பா, தோட்டம் தோட்டம்
தோட்டம் தோற தான், தொட்டி கட்டின வீடு தான், பம்பு செட்டு கிணறு தான்.
ஆ ஆ
அப்பா படுக்கிறது பீத்த பாய் தானப்பா.
ஆ சரி இருக்கட்டுங்க.
போற பக்கமெல்லாம் தூக்கிட்டா போக முடியும்.
ஆ ஆ
அப்போ அப்பா கல்லு குடிக்க மாட்டான், பீடிச்சுக்கிட்டு குடிக்க மாட்டான், வெத்தலை பாக்கு போட மாட்டான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொல்லி கட்டி கொடுத்தியா அப்பா.
ஆ நல்ல பையன், ஆ ஆ
அப்போ அக்காளோட வரவு கூட்டு போயிடக்கூடாதுன்னு கட்டி கொடுத்தேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்போ 7 வண்டி சீதனம், 7 எருமை.
ஆ கண்ணு கண்ணு 20 பவுன் நகை, ஒரு பட்டி ஆடு, மாடு நாடு, சிந்து மாடு நாடு, வண்டி வண்டியா ஓட்டி விட்டேன்.
அப்போ என்னப்பா எருவா?
இல்லம்மா சீதனம் பண்ட பாத்திரம். ஆ அத்தனையும் தோத்து விட்டு ஆ என்ன அப்படி அலங்கோலமா வந்திருக்கிற?
அப்பா அப்படின்னு கட்டி கொடுத்தியா அப்பா. அப்பா அவன் காலையில எந்திரிச்சு
ஆ
அப்பா அவன் பணமரம் பணமரமா சுத்துறான் போய்.
என்ன அந்த நொங்கு தோட்டி அடிக்கிட்டு வந்து ஆட்டுக்கு போறதுக்கா?
பாபா நீ கொண்டு போய் வித்துவிட்டு வருவ.
ஆ முன்ன எதுக்கு?
அப்பா மரத்துக்கு 2 2 கிளாஸ் குடிக்கிறாப்பா, ரெண்டு அடிக்கிறாப்பா, 2 கிளாஸ் கல்லு குடிக்கிறோம்.
ஆ கிராச்சி குடிக்கிறது குடிக்கிறான். ஆ அப்புறம் என்ன பண்றான்?
அப்பா கல்லே குடிச்சு புட்டு கல்லே குடிச்சு புட்டு அப்பா நீ ஓட்டி விட்ட 7 எருமையோ,
ஆ ஆ ஆ
அப்பா நீ ஓட்டி விட்ட 7 எருமையோ அப்பா தோத்துட்டான் போ.
சொல்லு சொல்லு, எத்தனை சரியா இருக்குது?
ஏய்
எருமை கொலையாட்டமே முகர வச்சுட்டு எங்க அப்பா கேட்கற கேள்வி பாரு.
ஆ ஆனா எல்லாம் தோத்து விட்டான். 10 ஜெயிக்குது 10 தோத்து சீட்டாடுதல் போட்டான்.
சீட்டாடத்துலயும் விட்டுட்டான்.
சரி.
ஏ பொண்ணா பொண்ணா, எப்படி நீயும் உங்க அப்பா இவ்வளவு அழகா இருக்கிறீங்க?
உனக்காண்டா பொறாமையா இருக்குது? என்ன எங்களாட்ட அழகு உங்க வீட்டுல ஒண்ணு கூட இல்லைன்னா.
ஆ ஆமா.
5 லைட்டு கட்டியுமே பாரு, உங்க அப்பா பாரு பளீர்னு தெரியுறான் பாரு.
ஆ
அதெல்லாம் கருப்பு தாண்டா கண்ணாடி கபோதி பையா.
அப்படி எடுத்து சொல்லு. ஆ
அதெல்லாம் தெரிஞ்சு அவன் ஏன் மத்தாளத்து மேல உட்காந்துட்டு இருக்கான்.
ஆ ஆ சொல்லு.
அப்போ அது மட்டும் இல்ல, அப்பா பெறாந்து குடிக்கிறான்பா.
ஆ ஆ பிராந்தி. ஆ ஆ
கவர்மெண்ட் சாராயம் கல்லு சாராயத்தை கலந்து குடிச்சுட்டு கண்டார வழி போய் கண்ட இடத்துல போட்டுட்டு குத்துறான்பா.
எடுத்துப்படி குத்துறானா?
நினைச்சுபடி குத்துறான்பா.
என்ன கடப்பாடு இல்லையா?
அப்பா கடப்பாறையில குத்தி இருந்தா நான் கட்டு போட்டு வச்சிருப்பேன்.
களைவெட்டி காம்பா,
கலகட்டு கம்பளம் கட்டி குத்தி இருந்தா நான் ஈர துணி கட்டியிருப்பேன்.
மம்முட்டி காம்பா,
மம்டி கம்பளம் குத்தி இருந்தா நான் மஞ்ச பத்து போட்டிருப்பேன்.
இல்லை என்ன ஆத்திர குத்தி தொலைச்சா வக்கால ஓடி
அப்பா கட்டா கரையர்னு ஒரு 3 3.5 கீழே வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல குத்துறான்டா கால ஓலி குத்துன்னு குத்து போடுறப்பா ஒரு அத்தம் எங்க முட்டிக்கு.
வக்கால ஓடி அப்படி பண்ணிவிட்டால. ஆ இது அப்பா கிட்ட காட்டுற வரிசையா?
பின்ன தரத்துல போறவங்க காட்ட முடியும்.
ஆ அப்புறம் ஆ
அப்போ இன்னுமேட்டு அந்த மட்டும் வாங்கிட்டு இருந்து பொழைக்கலாம், நீ நானும் இருந்து பொழைச்சிக்கலாமா?
ஆ ஆமாம் ஆமாம், வெகு வரிசையா இருக்கும்.
யா அப்ப ஊர் சேனம் கம்முன்னு இருந்தா பெத்த பிள்ளைய இழுத்து போட்டு படுத்துக்குவீங்க.
ஊர் ஜனம் என்ன சொல்லும்? ஆ அப்படி இல்லைம்மா, வாடாத பிள்ளை தாயாரோடு ஒன்றுன்னு சொல்ல வரேன்.
ஏடா ஆளுக்காரனுங்களா? ஆ ஆ ஆமா.
அதனால அவங்ககிட்ட இருந்து பழிக்க மாட்டேன். கண்ணு, இந்நாட்டில் ஒரு மகாராணிமா வசதி வாய்ப்பா இருக்குது.
ஓய் ஆடி வர்றாளா?
ராணி மகாராணி.
ஆ
அந்த மகாராணி வந்து காலால் சொன்ன மாதிரி கையால் செஞ்சு இந்த இடுப்புக்கு சீலை, ஆமாம், இந்த மண்டைக்கு எண்ணெய், மண்டைக்கு எண்ணெய்.
சரி செஞ்சு இடுப்புக்கு இந்த
அடே அப்பா, கூந்தல் அழகின்னா கூந்தல் அழகி, அடே அன்பழகிய. ஆ போது போது. அப்புறம் வகுத்துக்கு சாப்பாடு.
கூந்தலுக்கு என்ன சாப்பாடு,
அப்படி காலத்தை கழிச்சிட்டு போய் சேர்ந்துக்க.
பொழுதாட புரசனை
ஆ எல்லாம் மகாராணி சரி பண்ணிக்கோ.
அதுல மகாராணி சரி பண்ணுமா?
ஆ.
உன்னால முடியாது.
ஆ, இது அப்ப கிடையாது கேட்குற மாதிரி.
அப்ப ஏதோ ஒரு செட் பண்ணி விட்டீங்கன்னா.
ஆ, நீ அங்கே போய் போயிட்டு போ.
நீ வருவாளா?
ஆ.
ஏப்பா?
மகாராணி.